எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, பள்ளி மேலாண்மை குழு 2024-2026 மறுகட்டமைப்பு செய்த பின்பு குழுவில் உள்ள நபர்களின் விவரங்களை பள்ளி EMIS வலைதளத்துல எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதற்கு தேவையான விவரங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பள்ளி மேலாண்மை குழு SMC 2024-2026 இது போன்று ஒரு படிவத்தை நீங்க தயார் செய்து கொள்ளுங்கள். இந்த படிவத்துல என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இப்ப ஸ்கூல் நேம், இப்ப முதலாவதாக கேட்டகரி, இதுல மொத்தம் 8 பிரிவு கொடுத்திருப்பாங்க. அதுல சேர்பர்சன் அதாவது தலைவர் ஒருவரா இருக்கணும், அவர் வந்து பெண்ணா இருக்கணும். வைஸ் பிரசிடென்ட் துணைத் தலைவர் ஒருவர், அவர் வந்து ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம். அவங்க வந்து கண்டிப்பா மாற்றுத்திறனாளி மாணவருடைய பெற்றோரா இருக்கணும். அடுத்து HM தலைமை ஆசிரியர் ஒருவர், டீச்சர் ரெப்ரசன்டேட்டிவ் ஆசிரியர் உறுப்பினர் ஒருவர். இதுல HM மற்றும் டீச்சர் ரெப்ரசன்டேட்டிவ் இந்த 2 பேர்ல யாருனாச்சும் ஒருவர் வந்து கண்டிப்பாக பெண்ணாக இருக்க வேண்டும். அடுத்து பேரண்ட் மெம்பர் பெற்றோர் உறுப்பினர் 12 பேர். இந்த 12 பேர்ல கண்டிப்பாக 7 பேர் பெண்களாக இருக்க வேண்டும். அடுத்து லோக்கல் பாடி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அதாவது ஊராட்சி மன்ற உறுப்பினர் 2 பேர். அடுத்து எஜுகேஷனிஸ்ட் கல்வியாளர் ஒருவர். இந்த கல்வியாளர்ல ITK தன்னார்வலர் கண்டிப்பாக ஒருவரை தேர்வு செய்யணும். அப்படி இல்லாத பட்சத்துல ITK தன்னார்வலர் யாரும் இல்லை அப்படின்னா ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் அல்லது கல்வியாளர் யாரேனும் ஒருவரை தேர்வு செய்து கொள்ளலாம். அடுத்து அலுமினி 5 பேர். இந்த 5 பேர்ல செல்ஃப் ஹெல்ப் குரூப் அதாவது மகளிர் சுய உதவிக்குழு அதுல ஒருவர், ஓல்டு ஸ்டூடெண்ட் பேரண்ட் முன்னாள் மாணவர் பெற்றோர்கள்ல 3 பேர். அடுத்து ஓல்டு ஸ்டூடெண்ட் ஜெனரல் முன்னாள் மாணவர் பொது இதுல ஒருவர். ஆக மொத்தம் 24 நபர்களை தேர்வு செய்ய வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டகரியில யாருனாச்சும் ஒருவரை நீங்க தேர்வு செய்திருக்கணும். அதாவது உதாரணமாக சேர்பர்சன் அப்படின்றத நீங்க தேர்வு செய்தீங்க அப்படின்னா அவர்களுடைய நேம் அப்படின்ற இடத்துல நீங்க ஆங்கிலத்திலேயே அவர்களுடைய பெயரை நீங்க பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து ஜெண்டர், இதுல மேலா ஃபீமேலா அப்படின்றத நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்ப சேர்பர்சன் கண்டிப்பாக ஃபீமேலா தான் இருக்கணும், அதனால ஃபீமேலா தேர்வு செஞ்சுக்கோங்க. அடுத்து கம்யூனிட்டி, இப்ப அவர்களோட கம்யூனிட்டியை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து சப் கேட்டகரி, இதுல பேரண்ட் அதாவது பெற்றோர், பேரண்ட் ஆஃப் CWSN மாற்றுத்திறனாளி மாணவருடைய பெற்றோர், சானிடேஷன் ஒர்க்கர் துப்புரவு பணியாளர், பேரண்ட் ஃப்ரம் மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டி அதாவது ஒதுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மாணவருடைய பெற்றோர், member of self help group அதாவது சுய உதவிக்குழு உறுப்பினர். இந்த 5 கேட்டகரியில அவர்கள் எந்த சப் கேட்டகரியில வராங்க அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
அடுத்து அவர்களுடைய ஆதார் நம்பர் இதை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து அவர்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அதை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லிட்ரஸி ஸ்டேட்டஸ், இதுல லிட்டரேட், செமி லிட்டரேட், நான் லிட்டரேட், இதுல படித்தவர்கள் படிக்காதவர்கள் அப்படின்றத நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கிளாஸ் ஆஃப் சைல்டு, இப்ப நீங்க எந்த உறுப்பினரை தேர்வு செஞ்சிருக்கீங்களோ, இப்ப உதாரணத்துக்கு நீங்க தலைவரை தேர்வு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அந்த தலைவருடைய குழந்தையுடைய வகுப்பை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இப்ப செக்ஷன் ஆஃப் சைல்டு, இப்ப அந்த குழந்தை வகுப்பிற்கான பிரிவை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. நேம் ஆஃப் the child, இப்ப அந்த குழந்தையோட பெயரை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அட்ரஸ், இப்ப அவருடைய முகவரியை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து WhatsApp நம்பர், இப்ப அந்த உறுப்பினருடைய WhatsApp எண்ணை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது மொபைல் நம்பர், இப்ப அந்த உறுப்பினருடைய மொபைல் எண்ணை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து போட்டோகிராஃப், இப்ப இந்த போட்டோகிராஃப் ஆனது அந்த உறுப்பினருடைய புகைப்படத்தை நீங்க அலைபேசியில நீங்க புகைப்படம் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த புகைப்படமானது 10 MBக்குள்ள இருக்க மாதிரி ரீசைஸ் பண்ணிக்கோங்க. அப்படி புகைப்படம் நீங்க எடுக்கல அப்படின்னா அந்த உறுப்பினர்கிட்ட நீங்க பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் நீங்க வாங்கிட்டு அந்த பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்தை நீங்க ஸ்கேன் பண்ணி 10 MBக்குள்ள இருக்க மாதிரி அந்த ஃபைல் சைஸ் ஆனது, அந்த போட்டோவோட ஃபைல் சைஸ் ஆனது 10 MBக்குள்ள இருக்க மாதிரி ரீசைஸ் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த விவரங்கள்லாம் நீங்க முன்னரே தயாரித்து வைத்துக் கொண்டீர்கள் என்றால் நீங்க EMIS வலைதளத்துல பதிவு செய்யும் பொழுது ரொம்ப எளிமையாக அவர்களுடைய தகவலை நீங்க உள்ளீடு செய்ய முடியும். நண்பர்களே, இந்த படிவம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல இந்த படிவத்திற்கான PDF link கொடுக்கிறேன். அந்த லிங்கை டச் பண்ணி இந்த படிவத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். அடுத்து உறுப்பினர் விவரங்களை பள்ளி EMIS வலைதளத்துல எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில கூகுள் குரோம்ல தேடும் இடத்துல EMIS அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த முகவரியை அழுத்தி அந்த பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்துல யூசர் நேம் அப்படின்ற இடத்துல பள்ளிக்கான யூடேஸ் என்ன பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல பள்ளிக்கான EMIS பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு கீழே லாகின் அப்படின்ற ஒரு நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப வில்லேஜ் டீடைல்ஸ் அப்படின்ற ஒரு பக்கம் உங்களுக்கு காட்டப்படும். இந்த பக்கம் நம்மளுக்கு தேவையில்லை, அதனால மேல இருக்கக்கூடிய இந்த பெருக்கல் குறிய அழுத்தினீங்க அப்படின்னா இந்த பக்கம் மறைக்கப்பட்டு விடும்.
நண்பர்களே, இந்த இணையதளத்தை நீங்க அலைபேசியில திறந்திருந்தீங்க அப்படின்னா அலைபேசி மேலே வலது மூலையில 3 கோடுகள் இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா ஹோம், ஸ்டூடெண்ட், ஸ்கூல், ஸ்டாஃப் இது போன்று உங்களுக்கு காட்டப்படும். இதுல ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதுல முதலாவதாக ஸ்கூல் டீடைல்ஸ் அப்படின்னு இருக்கும். அதுல 8வது பகுதியாக SMC reconstitution 2024-26 அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்துல கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுல முதலாவதாக number of parents from marginalised community at least 0.75 parent members. இரண்டாவதாக number of female members mandated at least 0.5 parent members. மூன்றாவதாக each member should be given their mobile numbers. The same mobile number cannot be added for other members அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அது கீழே உறுப்பினர் ஒவ்வொருக்கும் தங்களுடைய கைபேசி எண்ணை மட்டுமே உள்ளீடு செய்ய வேண்டும். ஒரு உறுப்பினருக்கு அளித்த கைபேசி எண்ணை வேறொரு உறுப்பினருக்கு அளிக்க இயலாது. இது போன்று இந்த தகவல்லாம் நீங்க படித்து பார்த்த பின்னர் இப்ப கீழே பாத்தீங்க அப்படின்னா பிளஸ் ஆட் மெம்பர் அப்படின்ற ஒரு நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல சூஸ் மெம்பர் கேட்டகரி அப்படின்னு இருக்கும். இதை தேர்வு செய்வதற்கு அந்த கீழ்நோக்குரிய அழுத்துங்க. இதுல chairperson, vice chairperson, HM, teacher representative, parent members, local body representative, educationist, alumni இது போல உங்களுக்கு காட்டப்படும். இதுல தேவையானதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப நான் சேர்பர்சன் அப்படின்றத தேர்வு செய்து கொள்கின்றேன். இங்கு நேம் அப்படின்ற இடத்துல அவர்களுடைய பெயரை இங்கிலீஷ்ல பதிவு செஞ்சுக்கோங்க. இனிஷியலை பெயருக்கு அடுத்து ஒரு கேப் விட்டுட்டு அவருடைய இனிஷியலை பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து ஜெண்டர், இப்ப இதை தேர்வு செய்வதற்கு அந்த கீழ்நோக்குரிய அழுத்துங்க. இதுல ஜெண்டரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கம்யூனிட்டி, இதை தேர்வு செய்வதற்கு அந்த கீழ்நோக்குரிய அழுத்துங்க. இப்ப அவர்களுடைய கம்யூனிட்டியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கேட்டகரி, இதை நீங்க முன்னரே தேர்வு செஞ்சிருப்பீங்க, அது உங்களுக்கு இங்கே காட்டப்படும். அதை நீங்க சரியா இருக்கா அப்படின்றத உறுதி செய்து கொள்ளுங்கள். அடுத்து சப் கேட்டகரி, இதை தேர்வு செய்வதற்கு அந்த கீழ்நோக்குரிய அழுத்துங்க. இதுல உங்களுக்கு parent, parent of TWSN, sanitation worker இது போல உங்களுக்கு சப் கேட்டகரி காட்டப்படும். இதுல அவர்களுக்குரிய சப் கேட்டகரியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து ஆதார் நம்பர், இப்போ அவர்களுடைய ஆதார் நம்பரை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், இதை தேர்வு செய்வதற்கு அந்த கீழ்நோக்குரிய அழுத்துங்க. இப்போ அவர்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை இதுல தேர்ந்தெடுத்துக்கோங்க.
அடுத்து லிட்ரஸி ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல அதை தேர்வு செய்வதற்கு இந்த கீழ்நோக்குறி அழுத்துங்க. இதுல லிட்டரேட், செமி லிட்டரேட், நான் லிட்டரேட் இதுல அவர்களுடைய லிட்ரஸி ஸ்டேட்டஸை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து ஆக்குபேஷன், இப்போ இதை தேர்வு செய்வதற்கு அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இப்போ அவர்களுடைய ஆக்குபேஷனை இதில் தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கிளாஸ் ஆஃப் சைல்டு, இப்போ அவர்களுடைய குழந்தை எந்த வகுப்பு படிக்கிறாங்களோ அதை தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இப்போ அவர்களுடைய குழந்தையோட வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து செக்ஷன் ஆஃப் சைல்டு, இப்போ அவர்களோட குழந்தை படிக்கக்கூடிய வகுப்பிற்கான பிரிவை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதற்கு அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. வகுப்பிற்கான பிரிவை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து நேம் ஆஃப் சைல்டு, இப்போ அந்த குழந்தையுடைய பெயரை தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இப்போ அந்த உறுப்பினர் குழந்தையோட பெயரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து அட்ரஸ், இப்போ அவர்களுடைய முகவரியை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து மெம்பர் WhatsApp நம்பர், இப்போ அவர்களுடைய WhatsApp எண்ணை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது மெம்பர் மொபைல் நம்பர், இப்போ அவர்களுடைய இன்னொரு மொபைல் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா அதை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இது இந்த மொபைல் நம்பர் கண்டிப்பாக பதிவு செய்யணும் அப்படின்றது கட்டாயம் இல்லை. அடுத்து ஃபோட்டோகிராஃப், இப்போ அவர்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்போ அந்த ஃபோட்டோவானது PNG, JPG, JPG இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும். இந்த ஃபைல் சைஸ் ஆனது மேக்ஸிமம் வந்து 10 MBக்குள்ளே இருக்கணும். இப்போ அவர்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கு சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் அவர்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஃபோட்டோவை தேர்வு செய்த பின்பு கீழே ஓப்பன் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ ஃபோட்டோவானது அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ அனைத்து டீட்டெயிலையும் நம்ம பதிவு பண்ணியாச்சு. இப்போ அனைத்து டீட்டெயிலும் சரியா இருக்கா அப்படின்றத மீண்டும் ஒரு முறை சரி பார்த்து கொள்ளுங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் மார்க் இருக்கும், சிவப்பு வண்ணத்தில் ஸ்டார் மார்க் இருக்கும். அந்த ஃபீல்ட்லாம் நீங்கள் கண்டிப்பாக பதிவு செய்யணும். அதெல்லாம் நீங்கள் பதிவு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக வந்தீங்க அப்படின்னா இதில் சப்மிட் அப்படின்ற ஒரு நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ இன்சர்ட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இப்போ கீழே உங்களுக்கு ஒரு அட்டவணை காட்டப்படும். இதுல நம்ம பதிவு செய்த உறுப்பினரின் விவரங்கள் காட்டப்படும். அந்த அட்டவணையில name, person type, phone number, address, category இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். லாஸ்டா பார்த்தீங்கன்னா போட்டோ அப்படின்னு இருக்கும். இப்போ அந்த போட்டோவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த ஐ சிம்பிள் இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா இப்போ அவர்களுடைய போட்டோ உங்களுக்கு இங்கே உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் அப்படின்னு இருக்கும். அது கீழே ஒரு பென்சில் பட்டன் இருக்கும். அதாவது நீங்க இந்த விவரங்கள்ல ஏதேனும் நீங்க மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா லாஸ்டா இருக்கக்கூடிய இந்த நீல வண்ண பென்சில் பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா இப்போ அவர்களுடைய விவரங்களை நீங்க மாற்றிக்கொள்ளலாம். இப்போ சரியான விவரத்தை நீங்க பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் கீழே அப்டேட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அப்டேட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இது போல அந்த விவரங்கள்ல ஏதேனும் மாற்றம் செய்து கொள்ளலாம். அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களை பள்ளி EMIS வலைதளத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.